வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். மார்கழி மாதம் ஏழாம் நாள். இன்றைய கவி நற்பழக்கம் என்ற தலைப்பில் அருட்தந்தையவர்கள் எழுதியுள்ளார்கள். இதனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் எழுதியுள்ளார்கள். கவியை காண்போம். நற்பழக்கம். பழக்கத்திற்கும் கூர்ந்த விளக்கத்திற்கும் இடையே பாருலகில் மனிதரெல்லாம் போராடுகின்றார். பழக்கத்திற்கும் கூர்ந்த விளக்கத்திற்கும் இடையே பாருலகில் மனிதரெல்லாம் போராடுகின்றார். பழக்கத்தை வளர்ந்த மக்கள் மாற்றுவது கடினம். பழக்கத்தை வளர்ந்த மக்கள் மாற்றுவது கடினம். பாலர்களின் நற்பழக்கம் பலன் விளைக்கும் எளிது. பாலர்களின் நற்பழக்கம் பலன் விளைக்கும் எளிது என்று நம்முடைய பழக்கங்கள் குறித்தும் அதனுடைய இயல்பு குறித்தும் அருட்தந்தையவர்கள் இக்கவியில் பாடியுள்ளார்கள். வளர்ந்த மக்களாகிய நாம் சில பழக்கங்களை வைத்திருப்போம். இந்த பழக்கங்கள் குறித்து ஆராய்ந்து அதனை குறித்த விளக்கத்தினை நாம் அறியும் பொழுது அப்பழக்கம் நமக்கு துன்பத்தை விளைவிப்பதை தெரிந்து கொள்வோம். அவ்வாறு தெரிந்த பின்னும் நாம் கொண்டுள்ள பழக்கத்தை மாற்றிக்கொள்வது என்பது மிகவும் கடினமாக இருக்கும். ஏனென்றால் வளர்ந்த நிலையில் இத்தனை ஆண்டுகள் ஒரு பழக்கத்தை நாம் பின்பற்றி வரும் பொழுது பல ஆண்டுகளுக்கு பின் அதற்கான சரியான விளக்கத்தை நாம் தெரிந்து கொண்டு அப்பழக்கம் தவறு என்பதை நாம் உணர்ந்து கொண்டாலும் அந்த பழக்கத்தை விடுவது என்பது கடினம் என்கிறார். உதாரணமாக நாம் உணவு எடுத்துக்கொள்வோம். எப்பொழுதும் வயிறு முழுவதுமாக உணவு உண்ணும் பழக்கத்தை நாம் கொண்டிருந்தால் அதையே நாம் பழக்கமாக மூன்று வேளையும் வயிறு முழுவதுமாக உண்ணும் பழக்கத்தை நாம் கொண்டிருந்தால் ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பின்பு சில இப்பொழுது கூறுகின்ற மருத்துவ விளக்கங்களின் அடிப்படையில் உணவு என்பதை நாம் அரை வயிறு உணவும் கால் வயிறு தண்ணீரும் கால் வயிறு காற்றும் என்ற அடிப்படையில் நாம் உணவு உண்ணும் பொழுது அந்த உணவு முழுமையாக செமிக்கப்பட்டு உடலுக்கு ஆற்றலாக மாறிவிடும், உடலுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காது என்ற தெளிவினை இப்பொழுது நாம் அறிந்து கொண்டோமேயானால் அது நமக்கு சரி என்றும் விளங்கும். ஓரிரு வேளைகளில் அவ்வாறு நாம் அரை வயிறு சாப்பிட்டு கால் வயிறு தண்ணீர் குடிக்கும் பொழுது உடல் நன்றாக இருப்பதையும் நாம் உணர்வோம். ஆனால் ஒவ்வொரு வேளையும் நம்மால் அப்படி உண்ண முடியாது. பழக்கத்தின் காரணமாகவோ அல்லது உணவின் சுவை காரணமாக நாம் வயிறு முழுக்க உண்ணும் பழக்கத்தை அவ்வளவு எளிதில் நம்மால் விட முடியாது. இதை நாம் அனைவருமே அனுபவத்தால் உணர்ந்திருப்போம். இதை போன்று நம்முடைய ஒவ்வொரு பழக்கங்களும் வளர்ந்த பின்பு அதனை மாற்றிக்கொள்ளுதல் என்பது சிறிது கடினம். ஆனால் சிறு வயதினேயே பாலர்களாக இருக்கும் சிறுவர்களுக்கு நல்ல பழக்கங்களை நாம் பயிற்றுவித்து அவர்களுக்கு அதை பழகிவிட்டோமே என்றால் அவர்களுக்கு வளர்ந்த பின்பும் அந்த நல்ல பழக்கங்கள் நன்மையையே கொடுக்கும். அதோடு சிறு வயதில் நல்ல பழக்கங்களை பழகுவது என்பதும் எளிமையாக இருக்கும். எனில் நற்பழக்கம் என்பது அனைவருக்குமே நன்மையை விளைக்கும். வளர்ந்த பின்பு தீய பழக்கங்களை மாற்றிக்கொள்வது கடினம் என்று நாம் உணர்ந்ததால் அவ்வாறு முயற்சிக்காமல் இருந்துவிட வேண்டாம். நம்முடைய பழக்கங்களை ஆய்ந்து அறிந்து அப்பழக்கங்கள் தவறு எனின் வளர்ந்த நிலையில் சரி சிறிது கடினப்பட்டாலும் முயற்சி எடுத்து அப்பழக்கங்களை நற்பழக்கங்களாக மாற்றிக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏனெனில் நம்மை சார்ந்துள்ள சிறுவர்களுக்கு அந்த நற்பழக்கங்களே அவர்களுக்கு முன்மாதிரியாக அமைந்துவிடும். எனவே நம்மை சார்ந்துள்ள சிறுவர்களுக்கு நல்ல பழக்கங்களை பழகுவதற்கு வளர்ந்த நிலையில் நாம் பழகியிருக்கும் தீய பழக்கங்களை விடுத்து நல்ல பழக்கங்களை சிறிது கடினப்பட்டேனும் முயற்சி எடுத்து மாற்றிக்கொள்வது அவசியம். ஆக நல்ல பழக்கங்களை தான் பழகுவதோடு மற்றவர்களுக்கும் பழக வைக்க வேண்டும் என்ற கருத்தை எடுத்துக்கொண்டு நாயனார் ஒருவரின் வரலாற்றை காண்போம். எப்பொழுதும் நாயனார்கள் மிகுந்த துன்பத்திற்கும் சிக்கலுக்கும் ஆளாகித்தான் இறையை உணர்ந்தார்கள், இறையை அடைந்தார்கள் என்ற வாழ்க்கையை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நம் மனதிற்குள் தோன்றும், இறையை அடைவதற்கு மிகுந்த கடினம் பட வேண்டுமா, இவ்வாறெல்லாம் நாம் துன்பப்பட்டுத்தான் இறைவனை அடைய வேண்டுமா என்று கூறினால் அவ்வாறு இல்லை. நல்ல பழக்கங்களை முதலிலிருந்தே நாம் நாள்தோறும் பழகி மிக எளிமையாக அப்பழக்கங்களை பழகி வரும் பொழுது இறைநிலையை மிக எளிதாக அடையலாம் என்பதற்கு உதாரணமாக கணநாத நாயனார் அவர்களின் வாழ்க்கை அமைந்துள்ளது. சீர்காழி தலத்தில் பிறந்த கணநாதர் தோணியப்பரின் திருக்கோயில் நந்தவனத்தை அவர் அன்புடன் பாதுகாத்து வந்தார். நாள்தோறும் பூக்களை பறித்து மாலைகளாக தொடுத்து அதை தோணியப்பருக்கு அளித்து வந்தார். அபிஷேக தீர்த்த குடங்களை கொண்டு வந்து தீர்த்தத்தை கொடுப்பார். அல்லும் பகலுமாக எப்பொழுதும் இறையின் நிலையிலேயே இருந்து இறை தொண்டு ஆற்றி வந்தார். கோயிலை தூய்மைப்படுத்துவது, திரு அலகிடுவது, மெழுகுவது, விளக்கேற்றுவது, மாலை தொடுத்து தருவது, நீர் கொண்டு வந்து தருவது என்று சிற்சிற வேலைகளை ஆனால் தொடர்ந்து செய்வதை பழக்கமாக வைத்து கொண்டிருந்தார். அதோடு கோவிலுக்கு வரும் அன்பர்களுக்கும் அப்பழக்கத்தினை கற்றுக் கொடுத்தார். கோயிலுக்கு வரும் அன்பர்களை கோவிலை சுத்தம் செய்தல், மாலை தொடுத்தல், திருநீர் நீர் கொண்டு வருதல் போன்ற தொண்டுகளில் அவர்களுக்கும் பழக்கத்தை உண்டு பண்ணினார். வாழ்நாள் முழுவதும் இப்பழக்கத்தை தானும் செய்து மிக எளிமையாக விளக்கேற்றி மாலை தொடுத்து கோவிலை சுத்தம் செய்து நாள்தோறும் இப்பழக்கத்தினை செய்து வந்த கணநாதர் மற்றவர்களுக்கும் இப்பழக்கத்தை கொடுத்ததால் இறைவன் மகிழ்ந்து அவர் இறைவனடி சேர்ந்த பிறகு சிவகணங்களுக்கெல்லாம் அவரை தலைவனாக்கி அவர்களை பழக்கவிக்கும் பழக்கத்தையும் வரத்தையும் கணநாத நாயனாருக்கு கொடுத்துள்ளார். ஆக இறைவனை அடைவதற்கு பெரிய பெரிய தியாகங்களும் பெரிய கடினமான வழிகளையும் தான் கையாள வேண்டும் என்ற அச்சத்திலிருந்து நாம் விடுபட்டு மிக எளிமையாக நல்ல பழக்கங்களை பின்பற்றி அந்த பழக்கங்களை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கும் பொழுது இறைவன் நம்மை முழுமையாக ஏற்றுக்கொள்வார் என்ற உணர்வோடு நல்ல பழக்கங்களை நாமும் பழகி அதை குறிப்பாக வரும் தலைமுறைக்கும் கற்றுக் கொடுத்து நாம் இறையை உணர்வோம் என்று கூறி இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைந்திட வாழ்க வளமுடன் என வாழ்த்தி விடைபெறுவது பேராசிரியர் மாலதி சுப்பிரமணியன். நன்றி. வாழ்க வளமுடன்.